நான் என்ன சொல்றேன்னா, டாக்டர்ஸ் வந்து தனி கிளினிக் பண்ணிக்கிட்டு எதுவுமே ட்ரீட் பண்ணாதனால இங்க ரெண்டரை லட்சம் ரூபாய் சம்பளத்தை வாங்கிக்கிறாங்க. இதை வந்து மருத்துவத்துறை அமைச்சர் பேசணுமா பேச வேணாமா? இன்னைக்கு நாங்க போராட்டம் பண்ண போறோம். இந்த ஆஸ்பத்திரி தேவையே இல்லை. எத்தனை மக்கள் நாய் கடிச்ச ஒரு ஒருத்தர் இருக்காரு, மண்டை உடைச்சு ஒரு பையன் ரத்தத்தோட உட்கார்ந்துருக்கேன்.
காலைல பாட்டி ரத்தம் வந்து எடுத்து பார்த்தா எமர்ஜென்சி
பாவம், அந்த பாட்டி ரத்த வாந்தி எடுத்து செத்து போச்சு. அதை ட்ரீட்மெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. என்னன்னா முதல்வன் படத்துல வர்றது மாதிரி செத்து போன உருவத்துக்கு அவங்க உயிர் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இதுதான் நம்ம பண்ண முடியும். வேற என்னத்தை நான் பண்றது? தப்பு தப்பா நடக்குது. இந்த டாக்டர்ஸ் ஃபுல்லா வந்து நம்பர் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. டாக்டர் நம்பர் கொடுக்க மாட்டேங்கிறாங்க,
பேரை கூட சொல்ல மாட்டாங்க.
இங்க வந்து
பேரை கூட சொல்ல மாட்டேங்கிறாங்க.
எட்டு மணில இருந்து ஏசி மட்டும் ஓடிட்டு இருக்கு.
இங்க வாங்கனே, இங்க வாங்க.
அவங்க டியூட்டி டைமிங் பார்த்தீங்கன்னா எட்டு டு ஒன்றுன்னு போட்டிருக்காங்க.
டாக்டர் நோட் பண்ணுவாங்க
மணி இப்போ பத்து மணி ஆகுது. இங்கே யாரையும் சாப்பிடவும் இல்லை.
ப்ரோ. எட்டு மணில இருந்து ஏசி மட்டும் ஓடிட்டு இருக்கு ப்ரோ.
எல்லாம் கையில காசு இல்லைன்னா இங்கே கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலே வரோம் நம்ம.
அவங்க உள்ள இருக்கிற மாதிரி பில்டப் கொடுக்குறாங்க. ஆனா எந்த டாக்டரும் கிடையாது. காலைல ஏழரை மணிக்கு வந்தேன் நானு. ஒரு டாக்டர் இல்ல. அந்த அம்மா வந்து டாக்டருக்கு ஃபோன் பண்ணா ஒருத்தர் எனக்கு தெரியாதுங்கிறாரு, என்கிட்ட சொல்லலைங்கிறாரு. ஒரு அம்மா ஃபோனே எடுக்க மாட்டேங்கி. அட்மின் பிளாக்ல போக கேட்டா ஜோனல் மேனேஜர்னு ஒரு அம்மா எடுத்துட்டு அவர் ஒரு ரெண்டு வார்த்தை பேசிட்டு அப்படியே கட் பண்ணி வச்சிருச்சு. இவங்ககிட்ட டாக்டரோட நம்பர் கேட்டா ஓபிக்கு யார் பண்றாங்கன்னு கேட்டா அவங்களோட நம்பரும் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. ஒரு மூணு ஹவரா கேட்டுக்கிட்டு இருக்கிறோம் அந்த டா என்ன இது?
ஏன்னா நம்ம போய் பதில் கேட்டாலே அவங்க போய் எல்லாம் ஓடி ஒளிஞ்சிக்கிறாங்க. மேலே அட்மின் பிளாக் போனால் யாருமே இல்லை.
எட்டு மணிக்கு வந்தோம், ப- பத்தரை ஆயிடுச்சு. நாங்கள் வெயிட் பண்ணி தான் இருக்கோம். கடைசி வரைக்கும் யாருமே வரல. டாக்டர்னு யாருமே இல்லைங்க. யாரை கேட்டாலும் பேரும் சொல்ல மாட்டாங்க, எதுவும் பண்ண மாட்டாங்க.
உங்க குழந்தைக்கு என்ன பிரச்சனை?
ஒரு ரெஸ்பான்ஸே இல்லை.
இல்லை, குழந்தைக்கு இல்லை, ஒய்ஃபுக்கு தான் உடம்பு சரியில்லை. அதுக்கு தான் வந்திருக்கோம். டாக்டர் யாரும் வரல.
எப்பத்துலேருந்து இருக்கீங்கண்ணா? எவ்வளோ நேரமா?
காலையில ஏழு மணிக்கு வந்துட்டாங்க நாங்கெல்லாம்.
ஏழு மணி நேரம் வெயிட் பண்ணிருக்கோம் நாங்கள்.
மூணு மணி நேரமா எல்லாரும் சாப்பிடாம
குழந்தைய தூக்கிட்டு எவ்வளோ நேரம் நிற்கிறீங்க? குழந்தைய தூக்கிட்டு எவ்வளோ நேரம் வந்து நிற்கிறீங்க?
குழந்தை தூக்கி எட்டு மணிக்கு வந்தோம்.
எட்டு மணிலேருந்து நிற்கிறீங்க.
ஆமாம்,
இது வரைக்கும் எந்த டாக்டரும் வரலையா? பார்க்கலையா உங்களை?
யாருமே வரலீங்கண்ணா. காலைல வந்து ஓபி தான் போட்டோம், உட்காந்தே இருக்கோம்.
குழந்தைங்க பார்த்துட்டாங்க, ஒய்ஃபு கூட பார்க்கல.
வருவாங்க வருவாங்க, அஞ்சு நிமிஷம் அஞ்சு நிமிஷம் சொல்லிட்டு மணி பத்து பத்து மணி ஆயிடுச்சு.
இது வரைக்கும் யாரும் வரல.
எப்போ வருவாங்க? பதிலே எதுவும் சொல்ல மாட்டாங்க.
நான் ஒண்ணு சொல்றேன், தப்பா நினைக்காதீங்க. எனக்கு என்னன்னா, திடீர்னு ஒரு நெஞ்சு வலி வந்துச்சு. நாலு மணிக்கு போன் பண்ணேன். இதே சரவணா டாக்டரு என் போனை அட்டன் பண்ணி உடனே ட்ரீட்மெண்ட் பண்ணாரு. மதுரையில பொறுத்த வரைக்கும் மதுரை மல்லி பழக்கிறாப்புல டாக்டர்கள் மருத்துவர்கள் வந்து அவ்வளவு நீட்டா பாக்குறாங்க. ஏன் சென்னையில பார்க்க மாட்டாங்களா? சென்னையில காசு சம்பாதிக்கலையா? தெரியாம கேட்கிறேன். அதெல்லாம் தப்புங்க, ரொம்ப மகப்பெரிய தப்பு.
ஏசி சொல்லுங்க, ஏசி மட்டும் பத்தி பேச பேசு பேசு.
ஏசி ஓடிக்கிட்டே இருக்கு, டாக்டர் வரணுமா வர வேணாமா? பேரும் ஓடிக்கிட்டு இருக்கு. இது ஃபுல்லா மக்கள் காசு தானங்க போய்கிட்டு இருக்கு.
வெளியில வந்து எவ்வளவு பேஷண்ட் இருக்கான்னு மட்டும் பாருங்க.
வெளியில பாருங்க ப்ரோ, எவ்வளவு பேஷண்ட் இருக்காங்க.
வாங்க, வெளியில வந்து எத்தனை பேஷண்ட் இருக்காங்க. இங்க வாங்க.
பாட்டி அந்த பாட்டி கொஞ்சம்
பேஷண்ட்
என்ன என்ன ட்ரீட்மெண்ட் பண்றாங்க, கூட்டுவாங்க.
அவ்வளவுதான். பாவம், அந்த பாட்டிக்கு நிலைமை சரியில்லை.
அவ பாருங்க,
இங்க வாங்க.
ஏழு மணிக்கு வந்து அந்த அம்மா.
வெண்டிலேட்டர் வச்சுட்டு இருக்காங்கண்ணா.
அவ்வளவுதான், முடிஞ்சுச்சு. முடிஞ்சிட்டீங்க. அப்படித்தான் நான் சொல்லணும். முடிச்சிட்டாங்க. பாட்டி நிலைமை முடிஞ்சிச்சு. ஒரு உயிரை கொண்ட இடம் இந்த இடத்தையே. பாவம். வாங்க, அந்த மக்களை பா- வந்து பாருங்க.
இதான் கவர்மெண்ட் வெயிட் பண்ணி ஒரு நாள் ஆகும் ரிப்போர்ட் எடுக்கிறதுக்கே.